ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 3 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சாப்பிட்டு குளித்து கிளம்பி எங்கே போகிறோன்னா திரும்பவும் அம்மா வீட்டுக்கு தாங்க போகிறோம். அம்மாங்க வீட்டிலேருந்து 3-3.5 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அது நல்லா கரெக்டுக்குள்ளேயே இருக்குது. அதனால் அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கோயில் வந்து போய் பார்க்குறதுக்கு. சரி, அம்மாங்க வந்து இன்றைக்கி சண்டே தானே, எல்லோரும் வீட்டில் தானே இருக்கீங்க, வாங்க போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அந்த கோயில் கரெக்டுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறதுனால எப்போ காற்றடிக்கும் மழை பெய்யும்னே சொல்ல முடியாது. அதனால் நாங்கள் குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டுட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சாச்சு. ஹஸ்பண்டும் கொழுந்தனார் மட்டும் வந்து பைக்கில் வந்து வந்துட்டாங்க. அப்படியே போகிறோம் பாருங்கள். அம்மாங்க வீட்டிலேருந்து பைபாஸ் வந்து ஒரு நடந்து போகிற தூரம் தான் இருக்கும். பைக்கில் போனால் ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷத்துலேயே வந்து போயிடலாம். சரி, அப்படியே போய்கிட்டே பார்ப்போம். இப்போ பைபாஸ் வந்து நெருங்கியாச்சு. பைபாஸுக்கு நான் இப்போ போகிற ரூட்லேருந்து பைபாஸுக்கு ரைட் சைடில் தான் நம்ம போகணும். லெஃப்ட் சைடில் போனோம் அப்படின்னா கூடலூர் போகிற பாதை வந்து இருக்குது. அதாவது வந்து கூடலூர் போகிற ரோடு அது. இப்போ நம்ம ரைட் சைடு திரும்பி கரெக்டுக்குள்ளே போகிற பாதைக்கு வந்து போகணும். இந்த நான் காட்டிகிட்டு இருக்க இந்த சைடு ஃபுல்லாக வந்து மேலே வரைக்குமே தென்னந்தோப்பு தாங்க இருந்தது. அம்மாங்க வீட்டு ஸ்டார்டிங்லேருந்து இங்கே வரைக்கும் தென்னந்தோப்பு இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக கரடா, அந்த தென்னந்தோப்பெல்லாம் அழிச்சிட்டு சும்மா கரடா போட்டிருக்காங்க ஃப்ளாட் போடுறதுக்காக. மேலே வரைக்குமே வீடு வந்து வந்துருச்சு. ரெண்டு பக்கமுமே பாருங்கள் பச்சை பசேல்னு இருக்குது. இந்த சைடு வந்து ஃபுல்லாக வெள்ளாமை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே வந்து நிலக்கடலை, வெங்காயம், தக்காளி, அப்புறம் மல்லித்தழை இதெல்லாம் வந்து இங்கே பயிரிடுவாங்க. எள், சூரியகாந்தி இதெல்லாம் கூட போடுவாங்க. இப்போ நம்ம அந்த கரட்டு பாதையில் தான் போயிட்டுருக்கோம். பாருங்க, தான் ஹவுசிங் போர்டு கவர்மெண்ட் கட்டி கொடுத்துட்ருக்காங்க அதை. இதில் இன்னும் வந்து ஆள் எதுவும் அலர்ட் பண்ணலன்னு நினைக்கிறேன். சும்மா தான் இருக்குது கட்டி. இப்போ இங்கே போகிற வழியிலே ஒரு நாகம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு அங்கேயே சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே ஆட்டோவை வந்து ஸ்லோ பண்ணியாச்சு. இந்த இருக்குது பாருங்கள், இந்த கோயில் தான். இப்போ இங்கே கும்பிட்டுட்டு அந்த சிவன் கோயிலுக்கு வந்து போகணும். இப்போ நாங்கள் இங்கே வந்த நேரத்தில் ஒரு பூனைக்குட்டி எங்கள் காலவே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. நாங்கள் ஏதோ அதுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்க வந்திருக்கோம்னு நினச்சிட்டு அதை பார்த்துட்டு பிள்ளைங்க எல்லாம் நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், அது எங்களை விட்டு நகண்டே போகலை. இங்கே பூனைக்குட்டி, அந்த சிவன் கோயிலில் போய் நாய்க்குட்டி, அந்த நாயை தூக்கி வச்சுட்டுலாம் பிள்ளைங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. அதை நான் சவுண்டோடு உங்களுக்கு போடுறேன்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ க்யூட் அழகாக இருக்குன்னு. இந்த புத்து வந்து ஒரு திட்டு மாதிரி கட்டி சிலை வச்சுருந்தாங்க. அந்த சிலைக்கு மேலேயே வந்து இந்த புத்து அப்படியே மூடி புத்து மாதிரி அப்படியே உருவாயிருச்சு. இப்போ இங்கெல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு அந்த கரெக்டு கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. மலை அடிவாரம் அப்படிங்கிறதுனால எப்போ மழை பெய்யுதுன்னே சொல்ல முடியாது. தூறல் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். காட்டு வேலைக்கு வர்றவங்கெல்லாம் இந்த பக்கம் தான் அதிகமாக வந்து வருவாங்க. அப்புறம் நிறையா கத்திரிக்காய் நிறையா போடுவாங்கன்னு சொன்னாங்க அம்மா சொல்லுச்சு. இந்த கோயிலில் வந்து குழந்த வர வேண்டி வந்து நிறைய பேர் வருவாங்க. தொட்டி கட்டி மணி வந்து வாங்கி அரைஞ்சு விடுவாங்க. இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ பெரிய மரமாக இருக்குதுன்னு. இந்த மரம் கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்தினால கடந்திருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து சொல்லுச்சு. ஒரு 50 பேர் வந்து சுற்றி பிடிச்சி நின்னாலுமே இந்த மரம் வந்து பத்துமான்னு தெரியலைங்க. அவ்வளோ பெரிய மரம் ஃபுல்லாக விழுது. இங்கேருந்து அங்கே வர அந்த லாஸ்ட்டு வரைக்கும் இருக்குது இந்த மரம். பாருங்கள் தொட்டியெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். இங்கேயும் கெடா வெட்டு பொங்கல் வந்து வைப்பாங்க சிவபெருமானுக்கு. இப்போ இவர் தான் வந்து மூலவர். இங்கே மணியெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக தோட்டம் தான். தோட்டம் பச்சை பசேல்னு இருக்கும். ஆள் நடமாட்டம் அருவமே இல்லாமல் இருக்கும். இங்கே ஒரு புத்து இருக்குது. இங்கே வந்து சாமியை வந்து கும்பிட்டுட்டு போய் உட்காந்தாச்சு. நான் இந்த பக்கத்தில் இருந்து இந்த மரத்தை காட்டுற பாருங்க எவ்வளோ பயங்கரமாக இருக்குதுன்னு. இங்கே வந்து பாம்பெல்லாம் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காட்டுப்பகுதினா இருக்க தான் செய்யும், இந்த மரத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் போன நேரம் மழையும் வந்துருச்சுங்க. எங்கனையும் உட்காரக்கூட முடியலை. அப்படியே நின்று சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.